பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 5, இறைவார்த்தை 6. வீண் வார்த்தைகளால் உங்களை யாரும் ஏமாற்ற விடாதீர்கள். ஏனெனில் மேற்கூறிய செயல்களால் தான் கீழ்ப்படியாத மக்கள் மீது கடவுளின் சினம் வருகின்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே நமக்கு ஒரு குடும்பம் தேவைப்படுகின்றது. ஒரு மனிதன் தனிமையில் இருக்கும் பொழுது அவனால் நிம்மதியாக வாழ முடியாது. எனவேதான் தந்தை கடவுள் அந்த ஏதேன் தோட்டத்தில் முதல் திருமணத்தை அவர் நிறைவேற்றி முடித்தார். அவர்கள் இணைந்து ஒரே குடும்பமாய் வாழ்ந்தார்கள். ஆதாமும் ஏவாளும். அவர்களுக்கு குழந்தை பிறந்தது, மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். அதேபோல் நாமும் இந்த உலகத்தில் ஒரு குடும்பமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் ஒரு ஆசீர்வாதமான குடும்பத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார். கணவனும் மனைவியும் இணைந்து வாழ வேண்டும். அவர்கள் ஒரு காலமும் பிரிந்துவிடக் கூடாது. இந்த மண்ணுலகில் வாழக்கூடிய நாட்களிலே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய வேளையிலே அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், அந்த குடும்பம் கட்டி எழுப்பப்படும். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, குடும்பத்தில் வாக்குவாதம் வேண்டாம் என்று சொல்லுகின்றார். உங்கள் குடும்பத்திலும் பிரச்சனைகள் உண்டு. பிரச்சனைகள் இல்லாத இடம் இந்த உலகத்தில் எங்கும் கிடையாது. ஏனென்றால் சாத்தானானவன் எல்லா குடும்பத்திலும் பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டு இருக்கின்றான். அவனுடைய நோக்கமெல்லாம் குடும்பங்களை அழித்து விட வேண்டும், குடும்பங்களை சிதைத்து விட வேண்டும், ஒவ்வொரு மனிதனையும் காயப்படுத்தி அவனுடைய உள்ளத்தை உடைத்து, அவளுடைய உள்ளத்தை உடைத்து சண்டை சச்சரவுகளை கொடுத்து அந்த குடும்பங்களை நிலைகுலைய செய்து விடுகின்றான். எனவே இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய நேரத்திலே சாத்தானுடைய தந்திரமான செயல்களை நாம் அறிந்திருக்க வேண்டும். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வரும் பொழுது ஒரு குடும்பத்தில் வந்தார். அன்னை மரியாளை தந்தை கடவுள் தேர்ந்தெடுத்து கொண்டார். அவருக்கு துணையாக இருக்கும்படியாக புனித சூசையப்பரை அவர் தேர்ந்தெடுத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த உலகத்தில் வந்த பொழுது, அந்த குடும்பத்தில் பிறந்த பொழுது விண்ணகமே மகிழ்ச்சி கொண்டது. அவர் மன வளர்ச்சியிலும் உடல் வளர்ச்சியிலும் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து விளங்கினார் என்று லூக்கா நற்செய்தியிலே நாம் வாசிக்கின்றோம். எனவே ஒவ்வொரு தாய் தந்தையருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கடமை தன்னுடைய பிள்ளைகளை அறிவிலும் ஞானத்திலும் வளர்க்க வேண்டும். ஞானம் கடவுளிடமிருந்து வருவது, அறிவு இந்த உலகத்தில் இருந்து வரக்கூடியது. எனவே நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளில் நிலைத்திருந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் தியானித்து கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் குடும்ப ஜெபத்தை நீங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையிலே எந்த ஒரு வாக்குவாதமும் இருக்காது. இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, வீண் வார்த்தைகளால் உங்களை யாரும் ஏமாற்றி விடாமல் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய மாமியார் ஒரு பிரச்சனையை கொண்டு வரலாம், உங்களுடைய மாமனார் ஒரு பிரச்சனையை கொண்டு வரலாம், அல்லது உங்களுடைய சொந்த தாய் அல்லது தந்தையர்கள் பிரச்சனைகளை கொண்டு வரலாம். பிரியமானவர்களே, மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சாத்தான் யார் வழியாகவும் செயலாற்றுவான். எனவே இந்த உலகத்தில் வாழும் பொழுது உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த குடும்பத்தை கட்டி எழுப்பக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். சில பேர் உங்களுடைய குடும்பத்தை கெடுக்க வேண்டும் என்பதற்காகவே உங்களுடைய வீட்டிற்கு கடந்து வருவார்கள், புரணி பேசுவார்கள், அவதூறான வார்த்தைகளினால் பேசுவார்கள், உங்களுடைய கணவரை குறித்து தவறாக பேசுவார்கள், உங்களுடைய மனைவியை குறித்து தவறாக பேசும் பொழுது ஒரு சந்தேகம் வருகின்றது. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் சந்தேகம் வந்துவிட்டது என்றால் உங்களுடைய குடும்பம் கண்டிப்பாக அழிந்து போகும். எனவே வாழக்கூடிய நாட்களிலே ஆண்டவருக்கு முன்பாக நாம் கொடுத்த அந்த வார்த்தை பாட்டில் நிலைத்திருக்க வேண்டும். ஒருவேளை உங்களுடைய மனைவி தவறு செய்கிறார் என்று வைத்துக் கொள்வோம், உங்களுடைய கணவர் தவறு செய்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இரண்டு பேரும் நீங்கள் அமர்ந்து பேசி ஒருவருக்கொருவர் மன்னித்து ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து ஒப்புரவாகி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் மகிழ்ச்சி கொள்வார். ஆண்டவர் மகிழ்ச்சி கொள்ளும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கக்கூடிய அந்த சமாதானம் கடந்து வரும். பாருங்கள், சீராக் 26வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அமைதியான மனைவி ஆண்டவர் அளித்த கொடை, நற்பயிற்சி பெற்றவளுக்கு ஈடானது எதுவும் இல்லை. ஆண்டவரை சொல்லி இருக்கின்றார், நீங்கள் அமைதியாக வாழும் பொழுது, விட்டு கொடுத்து வாழும் பொழுது அது ஆண்டவர் அளிக்கக்கூடிய ஒரு கொடையாக இருக்கின்றது. அதன் மூலம் நீங்கள் நற்பயிற்சியில் ஈடுபடலாம். நற்பயிற்சி என்றால் உங்களுடைய ஜெபங்களை அதிகரிக்கலாம். ஜெபமாலை சொல்லி ஜெபிக்க வேண்டும். உங்களுடைய கணவர் தவறான பாதைக்கு கடந்து செல்கிறாராம், உங்களுடைய பிள்ளைகள் கடந்து செல்கிறார்களாம், அன்னை மரியாளை தேடி வந்து ஜெபமாலை ஒப்பு கொடுங்கள். உண்மையிலே அன்னை மரியாள் அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுப்பார். தன்னுடைய மகனிடம் பரிந்து பேசுவார். எபேசியர் 4வது அதிகாரம் 31வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும், தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீக்குங்கள். சில குடும்பத்தை பார்த்தோம் என்றால் சில பெண்மணிகள், குடும்ப தலைவி அல்லது குடும்ப தலைவர் மன கசப்போடு இருப்பார்கள். அவர்கள் வெளியில் கேட்கக்கூடிய சில வார்த்தைகளை வைத்து தன்னுடைய மனைவியின் மீது கோபம் கொண்டு சீற்றம் கொண்டு வீட்டில் வந்து சண்டை போடுவார்கள், அடித்து துன்புறுத்துவார்கள், குடித்து விட்டு வந்து தன்னுடைய பிள்ளைகளை கொடுமைப்படுத்தக்கூடிய அநேக தந்தைமார்கள் உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீங்கள் விலக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்தில் வந்து தங்குவார். 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 11வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எது எப்படி இருந்தாலும் ஆண்டவரோடு இணைக்கப்பட்ட நிலையில் ஆணின்றி பெண்ணில்லை, பெண்ணின்றி ஆண் இல்லை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், ஆணும் பெண்ணும் இந்த உலகத்தில் வாழ்ந்து அவர்களுக்கு ஆண்டவர் பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியவராய் இருக்கின்றார். நீங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும். வாழ்ந்திருக்க வேண்டுமே என்றால் ஆண்டவர் உங்களுக்கு குழந்தை பாக்கியங்களையும் கொடுத்து திருச்சபையை கட்டி எழுப்பக்கூடிய ஒரு பிள்ளைகளாய் உங்களை மாற்றுவார். நீதிமொழிகள் 11வது அதிகாரம் 16வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். கனி உள்ள பெண்ணுக்கு புகழ் வந்து சேரும், முயற்சியுள்ள ஆணுக்கு செல்வம் வந்து குவியும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே உங்களிடம் இருக்கக்கூடிய சோம்பலை அகற்றிவிட்டு குடும்பத்தில் வாக்குவாதம் இல்லாதபடி விட்டு கொடுத்து வாழுங்கள். ஆண்டவர் உங்களோடு தங்குவார். நீங்கள் திருக்குடும்பமாய் இருக்க முடியும். எனவே ஆண்டவர் கொடுத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த நாளிலே மனம் மாறி நாம் ஆண்டவரிடம் ஒப்புரவாகுவோம். என்னோடு இணைந்து குடும்ப ஆசீர்வாதத்திற்காக சிறிது நேரம் ஜெபிப்பீர்களா? நாம் மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக, எங்கள் குடும்பங்களில் இருக்கக்கூடிய வாக்குவாதங்களை எடுத்து மாற்றுவதற்காக, மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்துவதற்காக எங்களை தேடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, திருமண வாழ்க்கையில் நாங்கள் இணைக்கப்பட்டு இருக்கின்றோம். உம்மிடம் இந்த நேரத்திலே ஒப்புரவாகி ஜெபிக்கிறோம் சுவாமி. வேண்டாத செயல்கள் குடும்பத்தை விட்டு மாறட்டும். உமக்கு பிரியமான வழியில் நடந்து உமது திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் நாங்கள் நடக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, குடும்ப ஜெபத்தில் நிலைத்து இருந்து எங்கு இருந்தாலும் நாங்கள் இணைந்து ஜெபிக்கக்கூடியவர்களாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விடவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் திருக்குடும்பமாய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.